ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை தீபம் வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு என்ன பார்த்தீங்கன்னா, அதுக்கு முந்தின நாளே நான் வந்து பரணி தீபம் ஏற்றுறதுக்கு செவ்வாய்க்கிழமை பரணி தீபம்னா திங்கக்கிழமையே பூஜை பாத்திரம், அதுக்கப்புறம் படங்கள் எல்லாத்தையுமே நல்லா மஞ்சள் தண்ணி நல்லா சோப் போட்டு ஃபஸ்ட்டு கழுவிட்டு, அதுக்கப்புறம் மஞ்சள் தண்ணி அதெல்லாம் போட்டு நல்லா தொடச்சி எடுத்துட்டு பூஜை ரூமு, பூஜை பாத்திரம் எல்லாத்தையுமே நான் வந்து க்ளீனாக கழுவி எடுத்து அதுக்கு எல்லாத்துக்குமே மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. அதுக்கு முந்தின நாளே வந்து வீடு வாசல் எல்லாமே க்ளீன் பண்ணி தொடச்சி வச்சிடணும். அதுக்கப்புறம் தான் நான் பரணி தீபம் ஏற்றுறதுக்கு ரெடி பண்ணேன். அதுக்கடுத்து செவ்வாய்க்கிழமை தான் பரணி தீபம், அதை வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். 5 தீபம், 5 தீபத்தில் வந்து 5த்துலேயும் நெய் போட முடியலன்னா நீங்கள் ஒன்றுத்தில் போட்டுக்கலாம். ஒன்றுத்துலையாவது ஒரு கண்டிப்பாக நெய் தீபம் போடணும். அதுக்கப்புறம் எல்லாத்துலேயுமே நான் குங்குமம் மஞ்சள் வச்சுட்டு, ஏற்கனவே நான் பழைய விளக்கை தான் யூஸ் பண்ணியிருப்பேன். எல்லாமே நல்லா சோப்பு தண்ணியில் ஊற வச்சு பழைய விளக்கு தான். மொத்தமாக ஒரு 27 விளக்கு வச்சுருப்பேன் நான் எடுத்து. அதில் எல்லாம் யூஸ் பண்ணிய விளக்கு தான். தேய்ச்சி முடிச்சதுக்கப்புறம் எல்லா விளக்குக்கும் குங்கும மஞ்சள் வச்சுட்டு அதில் ஒரு 5 விளக்குக்கு மட்டும் திரி போட்டு நல்லா பூவெல்லாம் டெக்கரேஷன் பண்ணி அன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை வந்து பரணி தீபம் நல்லபடியாக வந்து வெத்தலை பாக்கு வச்சு நான் நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டேன். அதுக்கு அடுத்த நாள் வந்து அண்ணாமலையார் கார்த்திகை தீபத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் 27 விளக்கு நான் வந்து வருஷம் வருஷம் 27 விளக்கு வைப்பேன். ஆனால் என்ன ஒரு குறைன்னு பார்த்தீங்கன்னா, ஒரே காற்று அடிச்சுது. அதனால எங்கள் பால்கனியில் வைக்கவே முடியல. சூப்பராக வாசலுக்கு நல்லா கோலம் போட்டு, குட்டி வாசலாக இருந்தாலும் நான் நல்லா கோலம் போட்டு, எனக்கு தெரிஞ்ச கோலம் போட்டு, அதுக்கப்புறமா வந்து நான் அங்கே தான் ஃபுல் விளக்கையும் வச்சுருப்பேன். நீங்கள் வீடியோவில் பார்ப்பீங்க, உங்களுக்கே தெரியும். நல்லா அழகாக வந்து வாசல் பூரா தான் எல்லா விளக்கும் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பால்கனியில் வைக்கவே முடியல. போயிட்டு வச்சுட்டு வச்சுட்டு வரோம். அது வந்து காற்று அடித்து காற்று அடித்து நின்றுடுது. அதனால் சுத்தமாக ஒரு செகண்டு கூட எங்களால் வந்து பால்கனிலேயோ மற்ற இடத்துலையோ வைக்கவே முடியல. அதனால் நான் நடு வீட்டில் வந்து ஒரு தாமாலில் வந்து கொஞ்சம் விளக்கு வச்சுருக்கோம், மீதி வந்து பால்கனியில் வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் அன்றைக்கி வெத்தலை பாக்கு கொஞ்சம் சுண்டல் அந்த மாதிரிலாம் வச்சு சிவபெருமானுக்கு வந்து நாங்கள் விளக்கு போட்டுட்டோம். அதுக்கப்புறமா வந்து கார்த்திகை தீப விளக்கு போட்டோம். நல்லபடியாக விளக்கு போட்டு முடிச்சாச்சு. பரணி தீபம்ன்றது முன்னோர்களுக்கு முன்னாடியே ஏற்றுறது. அவங்க வந்து சொர்க்கத்தில் வந்து மோட்சம் இருக்கணும், அதுக்கப்புறம் வெளிச்சம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. முன்னோர்களுக்கு ஏற்றுறது. அதையும் நான் வருஷம் வருஷம் ஏற்றுவேன். அதுவும் நல்லபடியாக ஏற்றியாச்சு. அதுக்கப்புறம் அண்ணாமலையார் தீபமும் ஏற்றிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லபடியாக சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. அதுக்கப்புறமா வந்து நம்ம யூடியூபுக்கு ஒரு ஷார்ட்ஸும் வந்து ரஜினி சார் படத்துலேயும் மீனா மேடம் நடித்த படத்துல வந்து ஒரு ஷார்ட்ஸு போட்டிருக்கேன். ஒரே ஒரு ஷார்ட்ஸ் தான் எடுக்க முடிஞ்சுது. ஏன்னா எல்லா வேலையும் நானே செய்யணும். ஃபுல் வேலையும் நானே செய்கிறதுனால என்னால் நிறைய போட முடியல. நல்லபடியாக சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. பூஜை அறையை பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிக்கும் பூஜை அறை இது மாதிரி க்ளீனாக வச்சுருக்கிறது. அப்புறம் என் கோலமும் நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்ச கோலத்தை தான் நான் போட்டிருக்கேன். இத்தினூண்டு வாசல், அதில் தெரிஞ்சது தான் நான் போட்டிருக்கேன். சூப்பராக நான் வந்து நல்லபடியாக பண்ணி முடித்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போது நான் எந்த ஷார்ட்ஸு போட்டாலும் ஒரு இங்கிலீஷ்காரி வந்து ஒரு இங்கிலீஷில் பேசிகிட்டு இருக்கு. அது என்ன ஏதுன்னு எனக்கே தெரியல. இப்போ நான் இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருக்கேன், இந்த வீடியோவுக்கு நான் வாய்ஸ் கொடுத்துட்ருக்கேன். ஆனாலும் இந்த வாய்ஸ் வருமானு எனக்கே ஒரு டவுட்டாக இருக்குது. அந்த மறுபடியும் இந்த வீடியோவில் வந்து மறுபடியும் அந்த இங்கிலீஷ்காரி தான் பேச போகுது. இங்கிலீஷில் வந்து தமிழில் நம்ம பேசி அனுப்புகிறோம். அதனாலே இப்போ எனக்கு வந்து வீடியோ போட பிடிக்க மாட்டேங்குது, ஏன்னே தெரியல. நம்ம ஏதாவது ஒரு டயலாக், ஏதாவது ஒரு கருத்து உள்ளது அந்த மாதிரி எடுத்து போட்டிருக்கோம். ஆனால் அதை வந்து திரும்ப இங்கிலீஷில் டிரான்ஸ்லேஷன் பண்ணுறாங்க ஒருத்தங்க. அது எதுக்கு ஏன் பண்ணுறாங்கன்றத வந்து எனக்கு கமெண்ட்டில் தெரிஞ்சவங்க சொல்லுங்கள். எந்த வீடியோ பேசினாலும் அந்த இங்கிலீஷில் வந்து டிரான்ஸ்லேஷன் பண்ணுறாங்க. அது ஏன் யூடியூப் வந்து அதுவே போடுதா இல்லை என்னன்னு எனக்கே தெரியல. மற்ற எப்படின்னு தெரியும். எல்லாருக்குமே தான் இந்த மாதிரி இருக்குது. எல்லார் வீடியோவில் பார்த்தாலும் அந்த இங்கிலீஷ்காரி தான் வந்து பேசுகிறாங்க. அது என்னன்னு தெரியல, கொஞ்சம் தெரிஞ்சவங்க சொல்லுங்கள் எனக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த விளக்கெல்லாம் வச்சுருப்போம்ல, அந்த திரியெல்லாம் எடுத்து குப்பையில் தயவு செஞ்சு போடாதீங்க. அது வந்து நான் எப்பவுமே சரி அந்த திரியை எடுத்து போட மாட்டேன். எப்பவுமே நம்ம வீட்டில் பூஜை அறையில் வந்து சாமிக்கு விளக்கு ஏற்றுறோன்னா அந்த திரியெல்லாம் எடுத்து எடுத்து ஒரு கவரில் போட்டு ஒரு பாக்ஸ்லேயே போட்டு சேஃப்டி பண்ணி வைங்க. குப்பையில் போடவே போடாதீங்க, செடியில் போடாதீங்க. பாக்ஸில் போட்டு வச்சுட்டு எப்பயாவது ஒரு ஞாயிற்றுக்கிழமை டைமில் வந்து அந்த ஃபுல் திரி அந்த போட்டு கற்பூரம், பச்சை கற்பூரம் வச்சு இது பண்ணிங்கன்னா நல்லா உங்களுக்கு புகை வீட்டுக்கு வரும், திருஷ்டியும் போகும். இது நான் எப்பவுமே ரெகுலராக செய்கிறது. அதனால் எப்போவுமே பார்த்தீங்கன்னா இந்த திரி வேஸ்ட்டு பண்ணக்கூடாதுன்ட்டு எல்லா திரியும் விளக்கு வாஷ் பண்ணணுன்றதுக்காக எல்லா திரியும் எடுத்து மறுபடியும் நான் என்ன பண்ணியிருக்கேன், எப்பவுமே அந்த தட்டில் தான் நான் சாம்பிராணி போடுவேன். அன்றைக்கும் எல்லா திரியும் போட்டு நல்லபடியாக அந்த பச்சை கற்பூரம் வச்சு பண்ணியிருக்கேன் திருஷ்டி போகிறதுக்கு. மறுபடியும் நீங்களும் இதே மாதிரி வேஸ்ட் பண்ணாதீங்க. தயவு செஞ்சு திரியை தூக்கி குப்பையில் போடாதீங்க. சாமிக்கு ஏற்றின திரி எப்பயுமே போடக்கூடாது. இது போடாமல் இந்த மாதிரி செய்யுங்க. நல்லபடி அந்த புகை வரும். புகை வந்து அந்த ஒரு எக்கியும் ஏற்றின ஒரு இதுக்கு சமம்னு சொல்கிறாங்க. ஸோ நானும் இதை தான் ஃபாலோ பண்ணுறேன். தெரியாதவங்க இதை ஃபாலோ பண்ணிக்கங்க. எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். தெரிஞ்சவங்க இதை செய்யாதீங்க, தெரியாதவங்க செய்யுங்க. நான் இந்த மாதிரி தான் பண்ணியிருக்கேன். பாருங்கள் எப்படி புகை வருதுன்னு மட்டும் பாருங்கள். கொஞ்ச நேரத்தில் பயங்கரமாக வீடே வந்து புகையில் அப்படியே சூழ்ந்துக்குச்சு. நல்லா வாசனையாகவும் இருந்தது. அந்த பச்சை கற்பூர வாசனை பயங்கரமாக இருந்தது. ஸோ நீங்களும் இதே மாதிரி பண்ணுங்கள், அந்த திரியை குப்பையில் போடாமல்.
video பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா எங்களுடைய வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye.